A.R.மங்களம் விசுவாச வரலாறு. செம்மண் புனிதராம் அருளானந்தர் சிந்திய இரத்தம் விசுவாச வித்தாக விதையாக சிவகங்கை சீமையையே விருட்சமாக பரவி கிடந்த காலம் A.R.மங்களம். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே 5 கிறிஸ்தவ விவசாய குடிகள் நம்பிக்கை விதைக்க ஆரம்பித்தனர். 1920களில் சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை எனும் பவுலடியாரின் வார்த்தையை மனதில் கொண்டு இந்த 5 குடிகள் சிலுவையை வைத்து வழிபடலாயின. முதன் முதலாக கல்லெடுத்திடல் பங்கிலிருந்து A.R.மங்களம் அன்றைய பங்குத்தந்தையின் வழிகாட்டலில் ஒரு கூரை கொட்டாயை அமைத்து வழிபடலாயின. மூன்றாவதாக ஒரு குடிசை அமைத்து 100 பேர் அமரும் வகையில் முன்னேற்றமடைந்தது. 1989ஆம் ஆண்டு கொக்குருணி பங்கில் சேர்க்கப்பட்ட A.R.மங்களம் 1990களில் ஆஸ்பட்டாஸ் சீட்டினால் கட்டிடம் எழுப்பப்பட்டது. 4 வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு அமைப்புகளால் ஆன ஆலயம் மக்களின் விசுவாசத்தை ஆழமாக கடத்தி வந்திருக்கின்றது. இவற்றிற்கெல்லாம் அடிப்படை எங்க குலசாமி எங்க ஐயா என்று இந்து மக்களாலும் கோடி அற்புதர் புதுமை புனிதர் என வாயார வாழ்த்துகின்ற புனித பதுவை அந்தோணியார் தொடர்ந்து ஆற்றுகின்ற புதுமைதான் என்று சொன்னால் அது மிகையாகாது. வேறொரு இடத்திலிருந்து திருடப்பட்டு வந்த மாடுகள் ஆலயம் வந்து நின்று நகராமல் நின்றது. இதனை கண்ட மாட்டு உரிமையாளர் நன்றியாக கொடிமரம் ஒன்றை எடுத்து வைத்தார். பேய் ஓடுதல், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் குணமாதல், நோய்கள் நீங்குதல் என ஒவ்வொரு நாளும் மக்கள் நடக்கின்ற அற்புதத்திற்கு சாட்சிகளாய் திகழ்கின்றனர். பங்கு உருவான வரலாறு, விசுவாச வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு RS மங்கலம் பங்கு தந்தையாக இருந்த ஃபார் ஜெயபதி அவர்களின் கடும் முயற்சியாலும் 20/3/2011 அன்று சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் சூசை மாணிக்கம் அவர்கள் தலைமையிலும் இந்திய நார்பர்ட் சபை மடாதிபதி ஆபர்ட் பென்சஸ் ஓப்ரேம் மற்றும் முன்னாள் ஆபர்ட் நிக்கோலஸ் அம்ப்ரோஸ் மற்றும் பேரருட் தந்தை ஜோசப் லூர்துராஜா மற்றும் மறைமாவட்ட குருக்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் முன்னிலையில் புதிய தகுதிநிலை பங்காக உருவெடுத்து திருப்பலி நிறைவேற்றப்பட்டு தூய நார்பர்ட் சபை குருக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நார்பர்ட் சபை குருக்களின் கடும் முயற்சியால் ஓராண்டில் முழு நிலை பங்காக 26/2/2012 அன்று மேதகு ஆயர் சூசை மாணிக்கம் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது.
முதல் பங்கு தந்தையாக ஜான் பிரான்சிஸ் பொறுப்பேற்று பணியாற்றினார். சில ஆண்டுகள் பல காரணங்களால் ஆலயம் அடைக்கப்பட்டிருந்தது. ஆலயம் அடைக்கப்பட்டிருந்தாலும் விசுவாசம் அடைக்கப்படவில்லை. புனித அந்தோனியார் மீது கொண்ட பக்தி தொடர்ந்து கொண்டே இருந்தது. 2018ஆம் ஆண்டு மே மாதம் முதல் அருட்பணி தாமஸ் ஆல்வா எடிசன் ஓப்பிரம் அவர்கள் தொடர்ந்து ஓராண்டு பணியாற்றினார். புதிய ஆலய வரலாறு. 15/6/2019 ஆண்டு அருட்தந்தை அன்பரசு அவர்கள் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். அழியாதன்மொழி, ஆலேந்தல், வாகைக்கொடி, மேட்டு கற்களத்தூர், குமுளியேந்தல், வெளியக்கோட்டை, புத்தனேந்தல், மலரி, குளநாத்தி, செம்புலாங்குடி, சூரம்புலி போன்ற கிளை கிராம மக்கள் ஆலயம் வரத் தொடங்கினர். போதிய இடமும் வசதியும் இல்லாமல் தவித்த வேளையில் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையும் மக்களின் உழைப்பையும் மூலதனமாக கொண்டு அன்றைய நார்பர்ட் சபை மடாதிபதி மார்க்குஸ் சாம்பியா மற்றும் மறைமாவட்ட குருக்கள், நார்பர்ட் சபை மற்றும் துறவற குருக்கள், இறைமக்கள் தலைமையில் 20/3/2023 ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. வறட்சியான காலம், தண்ணீருக்கு என்ன செய்ய போகிறோம் என கலங்கிய நேரத்தில் அஸ்திவாரம் தோண்டும் போது நன்னீர் பெருக்கெடுத்து ஓடியது. மக்கள் அதைக் கண்டு ஓடோடி வந்தனர். மக்களின் கடும் உழைப்பால் அஸ்திவாரம் போடப்பட்டது. பிறகு அருட்தந்தை லூர்துராஜ் அவர்களின் கடும் முயற்சியாலும் உதவியாலும் ஆலயமானது மேல்நோக்கி எழ ஆரம்பித்தது. பொறியாளர் நார்பட்ராஜ் அவர்களின் உழைப்பினால் ஆலயம் மேற்கூரை வரை உயர்ந்து ஆலய அமைப்பு உருவானது. இந்திய நார்பர்ட் சபை மடாதிபதியாக ஆபர்ட் அருளமல்ராஜ் பொறுப்பேற்றவுடன் அவரின் தனிப்பட்ட ஜபத்தாலும் முயற்சியாலும் செம்பட்டு தமிழக நார்பர்ட் சபை தலைவர் மரிய சூசே மற்றும் அனைத்து நார்பர்ட் சபை குருக்களின் ஒத்துழைப்பாலும் பல நல்ல உள்ளங்களின் தாராளமான உதவியாலும் மக்களின் உழைப்பாலும் சிவகங்கை மறைமாவட்டத்தில் குறுகிய காலத்தில் பல ஆலயங்கள், கெபிக்கள், சிற்றாலயங்கள் உருவாக காரணமாக இருந்த மக்களின் ஆயர் என மக்களால் போற்றப்படும் மேதகு முனைவர் லூர்து ஆனந்தம் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புது பொலிவுடன் 5வது இடத்தில் விசுவாசத்தின் அசுர வளர்ச்சியாக புனித அந்தோனியர் ஆலயம் நிற்கிறது. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும் என்ற தாரக மந்திரத்தோடு வருகின்ற அனைத்து மக்களும் புனித பதுவை அந்தோனியார் வழியாக இறைவனின் ஆசியை பெற்றுச் செல்கின்றனர்.